விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த விநாயகரை வாங்க வேண்டும்? பிள்ளையாரில் இரண்டு வகை பிள்ளையார்கள் இருக்கின்றார்கள். வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர். கடைக்கு சென்று நம்ம வலம்புரி விநாயகர் இருக்கிறாரான்னு பாருங்க. முடிந்தால் வலம்புரி பிள்ளையாரை வீட்டுல வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எல்லோருக்குமே தெரியும் இடம்புரி விநாயகர் சிலை தான் எல்லா இடத்துலயும் கிடைக்கும் அப்படின்றது. ஆனா அதிர்ஷ்டம் இருந்தா நமக்கு வலம்புரி விநாயகர் கண்டிப்பாக கிடைப்பாரு. கிடைக்காத பட்சத்துல இடம்புரி விநாயகரை வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த வலம்புரி விநாயகர் இடம்புரி விநாயகர்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது அவருடைய துதிக்கை இருக்கின்ற அந்த இடத்தை தான் நம்ம வலம்புரி இடம்புரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். வலது பக்கம் நோக்கி இருத்தல், இடது பக்கம் நோக்கி இருத்தல், இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால உங்க வீட்டுல நான் சொன்ன விநாயகர் கிடைத்தால் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா எப்பொழுதும் போல நீங்க விநாயகர் வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க வாங்கக்கூடிய விநாயகர் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரா இருக்கணும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை கூடுமான வரைக்கும் பேரம் பேசாம வாங்கிட்டு வாங்க. இந்த விநாயகரை வாங்கும் பொழுது கூடவே எருக்கன் மாலை வாங்குங்க, அருகம்புல்லும் வாங்கிக்கோங்க. விநாயகரை வாங்கி கொண்டு மற்ற கடைகளுக்கு செல்லக்கூடாது. எந்த பொருளும் கூட சேர்த்து மற்ற கடைகள்ல போய் வாங்காதீங்க. அந்த பூக்களும் நான் சொன்ன அந்த இலையும் மட்டும், எருக்கம் இலையும் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு நேரா வந்துருங்க. விநாயகரை வாங்கினா அவரை மணப்பலகையில அமர வைக்கணும். வீட்டிற்குள்ள விநாயகரை மன மகிழ்ச்சியோட பக்தியோட எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்த விநாயகர் பெருமானை பூஜை அறையில தான் அமர வைக்கணும். மற்ற இடங்கள்ல அமர வைக்காதீங்க.